ஹலோ பியூட்டிஃபுல் லேடிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன harvest இருக்குதுங்க. அது வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த harvest வந்து என்ன என்ன இருக்குது, என்ன harvest பண்ணணும், அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். யாராச்சும் நம்ம வீடியோஸ் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே வந்து கொஞ்சம் பாவக்காய் இருந்தது. பாவக்காய் மட்டும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாகவே இருக்குது. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, இது வந்து 4 நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்மளுக்கு ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடி ஆகுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது மாதிரி கார்டன் பண்ணும்போது நீங்களும் கொஞ்சம் இடம் இருந்தாலும் ஒரு ஒரு செடியாச்சு வச்சு கார்டன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். என்னென்னா கார்டன் பண்ணுறது வந்து நம்மளுக்கு பர்சனல் லைஃப்பில் கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல் வந்து நம்ம நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கார்டன் பண்ணுறதுனால. நம்ம பேஷன்ஸ் இல்லாத இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நிறைய பேஷன்ஸ் வரும். நம்மளுக்கு தெரியாமல் என்ன எதுக்குன்னா ஹார்வெஸ்ட்காக நம்ம காத்துட்டே இருப்போம் இல்லையா, அதனால் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு விதமான பேஷன்ஸே தான் சொல்லலாம். மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வந்து சில டென்ஷன் இல்லாமல் இந்த கார்டன் வந்து பண்ணுறப்போ நம்மளுக்கும் மனசு வந்து ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த நேச்சரோட ரிலேட்டடாக இருக்கும்போது, நேச்சர் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், அது சொல்ல முடியாது. அது ஒரு ஃபீல் தான். எல்லாரும் ஃபீல் பண்ணாதான் அது வந்து எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். இங்கேயும் ஒரு பாவக்காய் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக வந்துருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நானும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேங்க. வாடகை வீட்டில் எங்களுக்கு பர்மிஷன் இல்லை. ஆனால் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஏதாச்சும் நினச்சா பண்ணுறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்களும். அதனால வந்து இந்த இடம் வந்து எங்கள் அக்கா எங்களுக்கு தெரிஞ்சவங்களது தான். நான் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி கொடுங்கக்கா, நானே பண்ணுறேன், நானே க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு நான் வந்து கேட்டுட்டு இது வந்து நான் பண்ணுறேன். இது வந்து சொந்த இடம் இல்லைங்க, இது வந்து வேறு ஒருத்தர் வீடு பின்னாடி இருக்கிற இடமும். அதனால வந்து அதில் பண்ணிட்டு இருக்க ப்ரெசண்ட்டு நான் வந்து என்னோடய கனவே அதே தான், சொந்தமாக இடம் வாங்கி கார்டன் வந்து பண்ணணும். என் கையோட வந்து என்னோடய சொந்த இடத்துல வந்து நான் வந்து ஃபார்மிங் பண்ணணும், கார்டனிங் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. எனக்கு வந்து என்னமோ தெரியல, என்னை விட கார்டன் தான் எனக்கு முக்கியம். சின்ன வயசில் வந்து எனக்கு அப்படி தான். எனக்கு எவ்வளோ காயமாயிருக்கோ எனக்கே தெரியும். இது பண்ணுறப்போ விவசாயம் பண்ணுறது ரொம்ப ஈஸி இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் சொல்லலாம். அதனால வந்து இது பண்ணுறப்போ நான் எவ்வளோ அடிபட்டிருக்கேனோ எனக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் எனக்கு வந்து இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து செய்யணும் அந்த ஒரு இஷ்டத்தை தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து இடம் ஓனர்ஸ் இருக்காங்க இல்லையா, அக்கா, அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்களுங்க. அவங்களும் தெலுங்கார் தான்.
நாங்கள் வந்து சஞ்சனா பிறக்கும்போது இங்கே தான் வாடகைக்கு இருந்தோம். அதனால் வந்து அக்கா இல்லைம்மா வேணான்னு சொல்ல முடியல அக்கானால. ஸோ அதனால் வந்து இடம் சரி பண்ணு அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இந்தாங்க கொத்தமல்லி பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதோ. நாங்கள் வந்து கத்திரிக்காய் காமிச்சோம் இல்லையா இப்போ உங்களுக்கு, அந்த கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட்டு கத்திரிக்காங்க. அது வந்து சாமி கிட்ட தான் வைக்க போகிறேன். அது ஒரு சென்டிமெண்ட் தான். ஃபஸ்ட்டு ஏதாச்சும் ரெசிபி பண்ணாலும் அதான் சமையல் பண்ணாலும் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் பொருள் மாதிரி பண்ணுறோம் இல்லையா, அதுவும் ஏதாச்சும் ஃபஸ்ட்டு harvest வந்தால் அது வந்து கடவுள்கிட்ட வைக்கிறது என்னோடய பழக்கம். ஸோ அதனால் வந்து அந்த harvest வந்து ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்னால அது வந்து சாமிக்கு தான் போவோம். சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைப்போம். கொஞ்சம் இங்கே வந்து சுண்டக்காய் இருந்தது. இந்த சுண்டக்காவும் ரொம்ப பெரிய செடியாக இருந்தது. ஆனால் வந்து அந்த விம்ஜாம் துஃபான் வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னா கீழே வரைக்கும் வெட்டியாச்சு. இப்போ தான் அது வந்து கொஞ்சம் வளருது. வளரி இந்த மாதிரி காய் வருது. அதுவும் கொஞ்சம் இருந்தது. அதுவும் நம்ம harvest பண்ணிட்டோம். இதெல்லாம் harvest பண்ணும்போது என்னமோ ஒரு தெரியாமல் ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஃபீலிங்குங்க. அது வந்து சொல்ல முடியாது. அது வந்து ஃபீல் பண்ணால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். இங்கேயும் வந்து கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது. அவரைக்காவும் பாவக்காவும் நம்மளுக்கு ரெகுலராக வருது. அப்புறம் வந்து கீரையும் இருக்குது. ஆனால் வந்து இது சாயங்காலம் நான் தான் harvest பண்ணுறேன். சாயங்காலம் பண்ணுறதுனால கொஞ்சம் இருட்டுது. ஸோ அதனால் வந்து கீரை வந்து நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம பறிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கீரை வந்து நான் வந்து harvest பண்ணலை. என் கூட வந்து இருட்டுது, லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சஞ்சனாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சஞ்சனா தான் வீடியோ எடுக்குது. அப்படியே வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட்டும் அதையும் பண்ணுது. என்னென்னா அவ்வளோ harvest இருக்கா காயத்ரின்னு கேட்டால் இல்லை அவ்வளோவா இல்லைங்க. இப்போத்துக்கும் நம்மளை வீட்டுக்கு சரிப்பட மாதிரி தான் வருது. ஆனால் போக போக நான் வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி தான் நான் வந்து பண்ணணும் அப்படின்னு என்னோடய பிளான் இருக்குது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து என்னோடய ட்ரீம் வந்து நான் ஃபுல்ஃபில் பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு வந்து நான் என்னோடய ஃபஸ்ட் வீடியோலேருந்தே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். என்னோடய யூடியூப் ஜெர்னி வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா என் மாதிரி இருக்கிற பசங்களுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். அது ஒரு மோட்டிவ் தான் வச்சுருக்கிறேன் நான். என்னென்னா எனக்கு அம்மா அப்பா இல்லாமல் நான் வளர்ந்துட்டேன். ஸோ அதனால இப்போதைக்கும் அந்த நிலமையில சில பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு என் கையோட நான் வந்து கொஞ்சம் ஏதோ ஒன்றும் ஹெல்ப்பு பண்ணணும் அப்படின்னு தோணுது. ஆனால் வந்து ஹெல்ப்பு பண்ணுற அளவுக்கு நாங்கள் இப்போ இல்லை. யூடியூப் ஜெர்னி வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்னோடய ஃபஸ்ட்டு இன்கமே வந்து அவங்களுக்காக நான் செலவு பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இது ஒரு நல்ல யோசனைனால நீங்கள் எல்லாமே ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன், நம்புகிறேன். இது வந்து ஒரு நேச்சருக்கு ரிலேட்டடாக, ஒரு நேச்சருக்கு கிட்ட, நேச்சருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுற ஒரு கண்டென்ட் தான் சொல்லலாம். இது மாதிரி நிறைய பேர் இருக்கலாம். இது மாதிரி பண்ணணும் யோசனை இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு முடியாது. அவங்களுக்கு எல்லாமே என்னோடய வீடியோஸ் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும் அப்படியேன்னு சொல்லி என்னோடய மோட்டிவ் என்ன, என்னோடய எதுக்காக இந்த கார்டனிங் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு கேட்டால் எதுக்காக அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். அது வந்து எனக்கே தெரியாது. அது வந்து சின்ன வயசுலேருந்தே தானாக வந்த ஒரு இஷ்டம்தான். நேச்சரோட என்ன எனக்கு வந்து ரொம்ப என்னமோ தெரியல, நேச்சரோட இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லைங்க. அதனால தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்னால் ஒரு 2 பேர் தான் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னால். அதனால வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணணுன்னு கூட எனக்கு வந்து பயம்தான். என்னென்னா அவங்க வந்து ஏதாச்சும் சொல்லுவாங்களோ, ஏமாற்றுவாங்களோ, இப்படி இருந்தால் என்னமோ கொஞ்சம் நெகட்டிவ் தான் எனக்கு வந்து ரொம்ப இருக்கும். பயந்தான், அதுக்கு ஜாஸ்தி பயந்தான். அது வந்து எல்லாமே நான் வந்து ஓவர்டேக் பண்ணணும் தான் நான் இந்த யூடியூப் எல்லாத்துக்கும் சில ரீசன்ஸ் இருக்குது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அது வந்து நான் வந்து போக போக வீடியோல எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்தாங்க முருங்கைக்கீரை செடி நல்லதாக வருது, பாலக்கீரையும் நல்லா தான் வருது, புளிச்சிக்கீரையும் நல்லா தான் வருது. அதுதான் சொல்ல வரேன். நான் வந்து இன்னும் ஒரு மாதத்தில் வந்து நிறைய ஹார்வெஸ்ட்டே எடுக்கலான்னு தான் நான் சொல்ல வரேன். அப்புறம் வந்து துளசி வனம் கூட நல்லா வந்து இருந்திருக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் பூ இருந்தது. சாயந்தரம் நல்லா கொஞ்சம் தான் இருந்தது. அதே மார்னிங் டைம்லன்னா நிறைய பூ வரும், செம்பருத்தி பூ. அது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கலர் வந்து ஒரு ஒரு பூ தான் அக்கா வச்சுட்டாங்க உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த harvest வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். என்னை வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி harvest என்னென்னா ரெண்டு டைப் ஆஃப் பாவக்காய் வந்திருக்கு. நீட்டு பாவக்காய் ஒன்றும், குண்டு பாவக்காய் ஒன்று வந்திருக்கு. ஒரு கத்திரிக்காய் வந்திருக்கு, கொஞ்சோட பூ, அப்புறம் வந்து சுண்டக்காய் கொஞ்சம், அப்புறம் வந்து அவரைக்காய் ஒரு 1/4 கிலோ வரைக்கும் வந்திருக்கு. இந்த harvest எல்லாமே இப்போ நாங்கள் எடுக்க போகிறது இல்லை, ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ஷேர் பண்ண போகிறோம். நான் இப்போ லாஸ்ட் வீக் வந்து வந்த harvest வந்து அக்காவும் நானும் எடுத்துக்கிட்டோம். ஆனால் வந்து இந்த harvest வந்து கொஞ்சம் ஒரு 2 பேருக்கு கொடுக்கலான்னு தான் பார்க்குறோம். நீங்கள் என்ன சொல்வீங்கன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.